مولاي صل وسلم دائما أبدا.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم الحياء شعبة من الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்கவர்களே, மிக பொருத்தமான தலைப்பு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் மீது அவதூறு சொல்லப்பட்டது. இந்த சம்பவம் மார்க்கத்திலேயே புகாரி, சஹீஹுல் புகாரி ஹதீஸிலே இடம்பெற்ற ஒரு நீண்ட வரலாறு. சுருக்கமாக சொல்லி முடிப்பேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் மீது முனாஃபிக்குகளின் தலைவர்களில் ஒருவன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல்னு சொல்ற ஒரு முனாஃபிக் தலைவன் அவதூறு சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரயாணத்துக்காக புறப்படுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா, எப்போ வெளியே போறதா இருந்தாலும் சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பாங்க, மனைவிமார்களுடைய பேர் எழுதி. அதுல ஆயிஷா அம்மா பேர் அன்னைக்கு வந்துருது. ஆயிஷா ரலியல்லாஹு கூட்டு போறாங்க. தன்னுடைய பிரயாணம் முடிஞ்சு திருப்பி கிளம்புற நேரத்துல மதீனா கிட்ட வந்துட்டாங்க. மதீனா கிட்ட வரும்போது என்ன நடக்கு அப்படின்னா, நைட்டு நேரமா இருக்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க சஹாபாக்கள்கிட்ட. அப்ப அந்த இடத்துல அப்படியே இருக்கிறாங்க எல்லாரும். அப்ப ஆயிஷா அம்மாக்கு சுய தேவை ஏற்படுது. அப்ப ஆயிஷா அம்மா தனியா போறாங்க. ஹிஜாபுடைய சட்டம் இறக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் நடக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒட்டக குடுவையில ஒரு ஒட்டக சிவிகையில இந்த இது மாதிரி திரை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளதான் இருப்பாங்க அம்மா. அப்ப தன்னுடைய சுய தேவைக்காண்டி போறாங்க. போயிட்டு வந்து பார்க்கும்போது தன்னுடைய கழுத்துல இருந்த அந்த டாலர் தொலைஞ்சிருது. அப்ப அதை தேட மறுபடியும் போறாங்க. இவங்க ஆயிஷா அம்மா உள்ளதான் இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு ஒட்டகத்தையும் கிளப்பிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா திரும்பி வந்து பாக்குறாங்க, எல்லாரும் போயிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த நேரத்துல கொஞ்சம் அறிவா செயல்பட்டாங்க. என்ன அப்படின்னா, பதட்டமாகி வேற இடத்துக்கு போய் அடுத்தடுத்த இடத்துக்கு போகாம எப்படி நம்ம காணலன்னு தெரிஞ்ச அந்த இடத்துக்கு திரும்பி வருவாங்கன்னு சொல்லிட்டு அதே இடத்துல அப்படி இருக்கிறாங்க. அதே இடத்துல அப்படி அம்மா இருக்கும்போது கொஞ்சம் அசதியா தூங்கிடுறாங்க. ஹிஜாப் போட்டு தான் இருக்கிறாங்க, பர்தா அணிஞ்சு ஒரு வாரமா அப்படி தூங்கிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு, எந்த இடத்துல இருந்துட்டு வந்தாலும் திருப்பி ஒரு சஹாபியை அனுப்பி அங்க ஏதாவது பொருளை விட்டு வந்திருக்கோமான்னு பார்த்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு சொல்லி ஒரு சஹாபி அனுப்புறாங்க. அந்த சஹாபி அது சாதாரணமா சஹாபி இல்ல, அவரும் சீதேவியான சஹாபி தான். அவர் போய் பார்க்கிறாரு அந்த இடத்துல எதுவும் பொருளை விட்டு வந்திருக்கோமா அப்படின்னு. ஹிஜாபுடைய சட்டம் இறங்குவதற்கு முன்னாடியே அம்மாவை பார்த்துருக்குறாங்க. யாரு? சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு.
ஆயிஷா அம்மா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து பாக்குறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, அம்மா மௌத்தாயிட்டாங்க போல நினைச்சு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சத்தம் போட்டு கத்திடுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டோன்னே ஆயிஷா அம்மா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு உட்காந்துட்டு இந்த ஹதீஸை அறிவிக்கிறது ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, வல்லாஹி மா தகல்லம்னா, நாங்க எதுவுமே பேசிக்கலன்னு சொல்றாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இந்த சஹாபி சொன்ன உடனே அம்மா எந்திரிச்சு உட்கார்ந்தாங்க. உடனே தன்னுடைய முகத்தை மறைச்சிக்கிட்டாங்க. அம்மா வந்து புறப்படுறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ எல்லாத்தையும் இந்த சஹாபி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. என்னாச்சு, ஏன் தனியா வந்துட்டீங்க, என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு கூட எதுவுமே இந்த சஹாபியும் கேட்கல, அம்மாவும் எதுவுமே பேசல. அவங்க ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தாங்க, இருந்தாலும் கண்ணியமா நடந்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல அம்மாவுக்கு அப்படியே ஊருக்கு கூட்டு போறாங்க. மதீனாவை வந்து அடைஞ்சிட்டாங்க. அப்போ ஊருக்குள்ள அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல், நயவஞ்சகத்துடைய தலைவன், அவன் ஒரு முனாஃபிக் பையன். அவன் இந்த ஊருக்குள்ள அந்த இட்டு கட்டப்பட்ட செய்தியை பரப்புறான். ஆயிஷா ரலியல்லாஹையும் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹையும் சேர்த்து வச்சு அசிங்கமா பேசி பரப்பிடுறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது அம்மாக்கு தெரியவே செய்யாது. பிரயாணம் ஒத்துக்கல ஆயிஷா அம்மாக்கு. பிரயாணம் ஒத்துக்காம ஒரு மாச காலமா உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. ஒரு மாசம் கழிச்சு கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கு அப்புறம், அந்த காலத்துல பாத்ரூம்லாம் வீட்டுல போக முடியாது. அப்போ உம்மு மிஸ்தகன்னு சொல்லி ஒரு சஹாபி பெண்மணி, அந்த பெண்மணி கூட சுய தேவை கழிக்கிறதுக்காண்டி போறாங்க. ராத்திரி நேரத்துல தான் பாத்ரூமுக்கு வெளியே போக முடியும் பெண்கள், பகல் நேரத்துல போக முடியாது. இந்த நேரத்துல உம்மு மிஸ்தக் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூட ஆயிஷா அம்மாவும் போறாங்க. பாத்ரூமுக்கு போயிட்டு திருப்பி வர்ற நேரத்துல உம்மு மிஸ்தகோடைய பாவாடை அவங்க காலில் தட்டிடுது. அவங்க காலிலே அவங்களுக்கு தட்டிட்டு அவங்க சொல்றாங்க, மிஸ்தக நாசமா போட்டும் அப்படிங்காங்க. மிஸ்தக நாசமா, மிஸ்தகனா யாரு? அவங்களுடைய பையன். அப்ப ஆயிஷா அம்மா கேட்காங்க, வேசமா குளுத்தி, நீ சொன்ன வார்த்தை கெட்டு போச்சுமா. அவர் ஒரு பத்ர் சஹாபி இல்ல, பத்ர்ல கலந்து கொண்ட ஒரு சஹாபியை பார்த்தா நீ நாசமாகட்டும் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அட வெகுளி பெண்ணே, உனக்கு விஷயம் தெரியாதா, நீ எதுவுமே கேள்விப்படலையா, உன்னை பத்தி ஊருக்குள்ள அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னாங்க. சொன்னது யாரு? உம்மு மிஸ்தக் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்போ ஆயிஷா அம்மா கேட்டுட்டு சுபஹானல்லாஹ், என்னைய பத்தி அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி அவங்களுடைய ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. இன்னும் அந்த நோய் வந்து அவங்களுக்கு அதிகமாயிருச்சு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ரசூல்லா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரசூல்லா வந்து இப்பதான் ஆயிஷா அம்மாவுக்கு புரியுது, கொஞ்சம் ஒரு மாசமா உடம்பு சரியில்லாம இருந்தாங்கல்ல, ரசூல்லா வருவாங்களாம், பார்ப்பாங்களாம், பார்த்துட்டு கைஃபத்தீக்கும் எப்படிமா இருக்கீங்கன்னு கேட்பாங்க. மறுபடியும் போயிடுவாங்க, மறுபடியும் வருவாங்க, கைஃபத்தீக்கும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஆயிஷா அம்மாவுக்கு இப்பதான் அந்த விஷயமே சந்தேகத்துக்கு ஏற்படுது. என்ன ரசூல்லா இப்போ நம்ம முன்னாடி உடம்பு சரியில்லாம இருக்கும்போது இப்படிலாம் செய்ய மாட்டாங்களே, இப்போ வந்து எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் கேட்டு போறாங்களேன்னு சொல்லி கேட்டுட்டு இப்பதான் அம்மாவுக்கு புரியுது. வீட்டுக்கு போறாங்க, நாயகமே நான் என் தாய் தந்தையர்கள் இடத்துல போனேன், எனக்கு அனுமதி தாங்க, எங்க வீட்டுக்கு நான் போகணும்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அனுமதிச்சுறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. அவங்களுடைய அம்மா உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா அம்மாவோட அம்மா உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல கேட்காங்க, அம்மா என்னை பத்தி ஊருக்குள்ள இப்படி பேசுறாங்களா மக்கள், இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உம்மு ரூமான் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு அழகான மனைவி இருந்துச்சுன்னா ஒரு மனிதனுக்கு அழகான மனைவி இருந்துச்சுன்னா சக்காலத்திமார்கள் கொஞ்சம் பேர் இருப்பாளுங்க, அவ ஏதாவது பேசுவாளுங்க, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதம்மா, இது உனக்கு லேசான காரியம் தான் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் அம்மாவுக்கு அந்த விஷயம் வந்து அந்த தாக்கம் வந்து போகல, இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. அழுகுறாங்க, அழுகுறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னை பத்தி மக்கள் எப்படியா பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்குன்னா, ஆயிஷாவை நான் பிரிஞ்சிடலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு சஹாபியை கூட கூப்பிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஆயிஷாவை பிரிஞ்சிடலாம் நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆயிஷாட்ட நான் நலவை தவிர வேற எதையுமே பார்க்கல, ஆனா நாயகமே நீங்க கவலைப்படாதீங்க, ஆயிஷாவை விட சிறந்த பெண்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள வந்து அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரசூலுல்லாஹ் ஆறுதல் படுத்துற மாதிரி சொன்னாங்க. இந்த விஷயம் ஆயிஷா அம்மாவுக்கு பிடிக்கல. இன்னொரு சகாபிட்ட சொல்றாங்க, ஆயிஷாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் பிரிஞ்சிடலாம் நினைக்கிறேன் கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஆயிஷா அம்மாவை பத்தி நலவை தவிர வேற எதுவுமே நாங்க அறியல, நீங்க வந்து ஆயிஷா அம்மாவுடைய அடிமை பெண் பரீராவை கூப்பிட்டு கேளுங்கன்னு சொல்லும் போது பரீரா அம்மாவை கூப்பிட்டு கேட்குறாங்க ரசூலுல்லாஹ், ஆயிஷாவை பத்தி எதுவும் தப்பான விஷயம் எதுவும் பாத்தியாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு பத்தி நலவை தவிர எதுவுமே பார்க்கல, அவங்க ரொம்ப சின்ன புள்ள, எந்த அளவுக்குன்னு சொன்னா மாவை குழைப்பாங்களாம், மாவை தண்ணி ஊற்றி குழைப்பாங்களாம், அசதியில அப்படியே மறந்தாப்புல தூங்கிடுவாங்களாம், ஆடு வந்து அதை தின்னுட்டு போயிருமா, அந்த அளவுக்கு ஒரு வெகுளியான பெண்ணு, அவங்க எப்படி இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாங்க நாயகமேன்னு சொல்லி பரீராமா சொல்றாங்க. இது இன்னும் ஒரு நீண்ட வரலாறு. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு போவாங்க. பள்ளிவாசலுக்கு போய் எல்லா சஹாபாக்களும் யா மாஷல் முஸ்லிமீன் மெம்பர்ல ஏறி கூப்பிடுவாங்க, முஸ்லீம்களே இந்த மாதிரி என் குடும்ப விஷயத்துல ஒரு முனாஃபிக் பையன் விளாண்டுட்டான், அவனை நம்ம வந்து இது பண்ணணும், யார் தயாரா இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு ஹவுஸ் கூட்டத்துடைய தலைவர் அவர் எந்திரிச்சு, எங்க கூட்டத்துல அவன் இருந்தான்னா அவன் தலையை நான் வெட்டுவேன், ஹஸ்ரஜ் கூட்டத்துல அவன் இருந்தான்னா அவங்க வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஹஸ்ரஜ் கூட்டத்துல இருந்து ஒருத்தர் இருந்துக்கிறாரு, அவரும் தலைவர், உங்க கூட்டத்துல இருந்தவரா இருந்தா நீங்க இப்படி சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி ரெண்டு சஹாபிகள் கூட்டமும் அங்க அடிபிடி, அங்க சண்டை, மாத்தி மாத்தி சொல்லி சண்டை. ரசூலா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஏற்கனவே ரசூலா மனம் நொந்து போயிருக்கு, இன்னும் சஹாபாக்களும் வந்து அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் உட்காந்து சலாம் சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஷஹாதா கலிமாவை சொல்றாங்க. சொல்லிட்டு ஆயிஷாமா பாக்குறாங்க. பார்த்துட்டு எதுவும் தப்பு பண்ணியிருந்தா தௌபா செஞ்சுக்கோங்க, நீங்க தூய்மையா இருந்தா அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்தணும்னு சொன்னோன்னே அம்மாவுக்கு கோபம், தப்பு பண்ணியிருந்தாங்களே எப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இதுக்கு மேல அழுதா கதைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு போர்வையை போத்திட்டு படுத்துடுறாங்க. அல்லாஹ் உடனே வஹி இறக்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பெல்லாம் அப்படியே வேர்த்து கொட்டுது. வஹி அல்லாஹ் இறக்குறான். 8 ஆயத்து முழுசா. ஆயிஷா அம்மா நினைச்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கனவுல வந்து ஆயிஷா ரலியல்லாஹு பரிசுத்தமானவங்கன்னு காட்டுவாங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா அல்லாஹ் என்னை பத்தி வஹியை இறக்குவான்னு நான் நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லி ஆயிஷா அம்மா சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிப்பாளரே ஆயிஷா ரலியல்லாஹு தான்.
8 ஆயத்து முழுசா சூரத்து நூரை. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சூரத்து நூரை கற்றுக் கொடுங்க, அதன் மூலமா அவங்க வந்து ஒழுக்கமுடையவர்களாக அவங்க வளர்றதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இன்னும் நீண்ட வரலாறு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆயத்தை இறக்குனதுக்கு அப்புறம் அல் ஹபீஸாத்து லில் ஹபீஸீன் வல் ஹபீஸூன லில் ஹபீஸாத், கெட்ட பெண்களுக்கு தான் கெட்ட ஆண்கள், கெட்ட ஆண்களுக்கு தான் கெட்ட பெண்கள், நல்ல தூய்மையுடைய ஆண்களுக்கு நல்ல தூய்மையுடைய பெண்கள், நல்ல தூய்மையுடைய பெண்களுக்கு நல்ல தூய்மையுடைய ஆண்கள். அவர்கள் கூறுவதை விட்டும் இவர்கள் தான் உங்களுக்கு சிறந்தவர்கள் சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல சொல்றான். சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு ஆயிஷாவை கூப்பிடுறாங்க. ஆயிஷாவே, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்திட்டாமான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நீண்ட வரலாறு, இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைச்சா அடுத்த மன்றத்தில் பேசலாம். இது ஒரு புகாரியில் இடம்பெற்றுள்ள ஒரு அருமையான சம்பவம், நீண்ட ஹதீஸு. இந்த மாதிரி இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸை பரப்பும் போது அல்லாஹ் தாலா முழுமையா ஒரு 8 ஆயத்தை இறக்குனா. ஆயிஷா ரலியல்லாஹு அந்த நேரத்துல ஒண்ணுமே சொல்லல. என்ன தெரியுமா சொன்னாங்க? யாருமே நம்பல. நான் இப்ப வந்து நான் தூய்மையானவன் நான் சொன்னோம்னா நீங்க என்னை நம்ப மாட்டீங்க. நான் போய் நான் வந்து இந்த மாதிரி தான் தப்பு பண்ண நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா நீங்க என்னை உண்மைப்படுத்துவீங்க. அப்படியே அவதூறு சொன்னது அப்படியே எல்லார் மனசுலையும் பதிஞ்சிரும், அது உண்மையாவே போயிரும்னு சொல்லிட்டு அல்லாவே என்னை தூய்மைப்படுத்துவான். உங்களுக்கும் எனக்கும் உதாரணம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை போலன்னு சொல்லிட்டு ஆயிஷாமா போர்வை போத்துனாங்க. அதுக்கப்புறம் அந்த சம்பவம் அப்படி வருது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா பெண்களை அவதூறு கூறுவதை விட்டும் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நம் வீட்டு பெண் பிள்ளைகளை அல்லாஹ் தாலா சூரத்து நூரிலே எவ்வாறு கூறியுள்ளானோ அதன் பிரகாரம் வாழ்ந்து மரணிக்கிறதற்கு தௌஃபீக் செய்வானோ. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.